தீர்மானிப்போம், தீர்மானிப்போம். தீர்மானிப்போம், தீர்மானிப்போம். மையத்தை நோக்கி புறப்படுவோம். மையத்தை நோக்கி புறப்படுவோம். புறப்படுவோம், புறப்படுவோம். மையத்தை நோக்கி புறப்படுவோம். மக்களுக்கு நன்றி ஐயா, நன்றி. எழுச்சி தமிழர் கொள்கைகள் வெல்லட்டும், வெல்லட்டும். மக்களுக்கு
அண்ணா செல்ல live.
எழுவோம், திருப்பி அடிப்போம்.
அண்ணா செல்ல live.
சமத்துவம் வெல்லட்டும்.
சமூக நீதி வெல்லட்டும். அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம். அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திமிரி எழுவோம். திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
வெல்கவே, வெல்கவே. சிறுத்தைகள் வெல்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்கவே.
தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
விடுதலை சிறுத்தைகள் வெல்லட்டும்.
விடுதலை சிறுத்தைகள் வெல்லட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
சனாதானம் வீழட்டும்.
சனாதனம் வீழட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
சமத்துவம் மலரட்டும்.
சமத்துவம் மலரட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
கதாநாயகம் வீழட்டும். சனாதனம் வீழட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வெல்க வெல்கவே.
வென்றதே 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 பாலை சின்னம் வென்றது, பாலை சின்னம் வென்றது, பாலை சின்னம் வெல்வதற்கு, பாலை சின்னம் வெல்வதற்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். இந்தியாவின் அரசியலை, இந்தியாவின் அரசியலை திசை வழியை மாற்றிய, திசை வழியை மாற்றிய தமிழ் தேசிய தலைவராம், தமிழ் தேசிய தலைவராம் எழுச்சி தமிழரை, எழுச்சி தமிழரை, எழுச்சி தமிழரை, எழுச்சி தமிழரை வெற்றி பெற செய்திட்டு, வெற்றி பெற செய்திட்டு சிதம்பரம் நாடாளுமன்றம், சிதம்பரம் நாடாளுமன்றம் தொகுதி மக்களுக்கு, தொகுதி மக்களுக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். ஏழை எளிய மக்களே, ஏழை எளிய மக்களே, அந்த வேலை துயர வேலை நாடாளுமன்றத்தில் எழுப்பிய எழுச்சி தமிழரை வெற்றி பெற செய்து சிதம்பரம் நாடாளுமன்றம் தொகுதி மக்களுக்கு நன்றி சொல்வோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தலைவரின் வெற்றியை, தலைவரின் வெற்றியை கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். வென்றதே, வென்றதே,
வென்றது வென்றது
வென்றதே, வென்றதே,
வென்றது வென்றது.
ஏழ்மையின் சின்னமா,
ஏழ்மையின் சின்னமா, ஒடுக்கப்பட்டோர் சின்னமா.
மக்களே,
நன்றி.
கோரிக்கையை நிறைவேற்று. மக்களுக்கு நன்றி. மக்களுக்கு நன்றி.
வென்றது வென்றது ஜனநாயகம் வென்றது. தமிழகத்தில் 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 மதவாதத்தில் நிலைநாட்டு, மதவாதத்தில் நிலைநாட்டு துடித்துட்டே துடித்துட்டே பிஜேபியின் முகத்திரையை கிழித்தெறிந்த கிழித்தெறிந்து கிழித்தெறிந்த கிழித்தெறிந்து தமிழக மக்களுக்கு நன்றி சொல்வோம், தமிழக மக்களுக்கு நன்றி சொல்வோம். வென்றது வென்றது ஜனநாயகம் வென்றது. தமிழகத்தில் தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற செய்த வெற்றி பெற செய்த தமிழக மக்களுக்கு தமிழக மக்களுக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். சிறுத்தைகள் நாங்கள் நன்றி சொல்வோம். சாதியவாத மதவாத சாதியவாத மதவாத கூட்டணியை வீழ்த்திட்டு கூட்டணியை முறியடித்து ஜனநாயகத்தை வெல்ல செய்து ஜனநாயகத்தை வெல்ல செய்து தமிழக மக்களுக்கு சிறுத்தை நாங்கள் நன்றி சொல்வோம், சிறுத்தை நாங்கள் நன்றி சொல்வோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அயோத்திதாச பண்டிதருக்கு
அயோத்திதாச பண்டிதருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
விடுதலை சிறுத்தை செய்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம்.
வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர்
வீர வணக்கம்,
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாளைய தமிழகத்தின் வரலாற்று நாயகன் திருமா, நாளைய தமிழகத்தின் வரலாற்று நாயகன் திருமா, நாளைய தமிழகத்தின் வரலாற்று நாயகன் திருமா.
வெற்றி நாயகன் திருமா, வெற்றி நாயகன் திருமா, தமிழ் தேசிய தலைவர் திருமா, தமிழ் தேசிய தலைவர் திருமா, ஈழ விடுதலை போராளி திருமா, ஈழ விடுதலை போராளி திருமா, தமிழகத்தின் வெற்றி நாயகன் திருமா. வெல்லட்டும் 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 வெல்லட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும். சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிந்திய ரத்தம் வீண் போகாது. சிறுத்தை படையோ பின்வாங்காது, சிறுத்தை படையோ பின்வாங்காது. சாதியவாத மதவாத, சாதியவாத மதவாத அரசியலை முறியடித்து ஜனநாயகத்தை வென்றெடுத்து, ஜனநாயகத்தை வென்றெடுத்து தமிழக மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு நன்றி சொல்வோம், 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 நன்றி சொல்வோம். சிதம்பரம் தொகுதியில், சிதம்பரம் தொகுதியில் எழுச்சி தமிழரை, எழுச்சி தமிழரை, எழுச்சி தமிழரை, எழுச்சி தமிழரை வெற்றி பெற செய்த, வெற்றி பெற செய்த சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு சிறுத்தைகள் நாங்கள் நன்றி சொல்வோம், சிறுத்தைகள் நாங்கள் நன்றி சொல்வோம்.
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், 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 அடங்க மறுப்போம். மீறுவோம், அத்து மீறுவோம், மீறுவோம், அத்து மீறுவோம். எழுவோம், திமிரி எழுவோம், எழுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிறுத்தைகள் வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம்.